வணக்கம். ஒருத்தரோட வாழ்க்கையை எது தீர்மானிக்குது அப்படின்னு பார்த்தா அது லக்னாதிபதியும் தசாபுத்தியும் தான் ஒருத்தரோட லைஃப்பை தீர்மானிக்குது. எப்படி தீர்மானிக்குது அப்படின்னா, பொதுவாக ஒரு லக்னமாக இருக்கட்டும் அல்லது சந்திரனாக இருக்கட்டும், இது எல்லாமே லக்னம் அப்படிங்கிறது மாற்றவே முடியாது, எப்போவுமே நம்மக்கிட்ட கூடவே இருக்கிறது. அதே மாதிரி சந்திரனுங்கிறது ஒரு விஷயத்தை எப்படி செய்கிறோம், எப்படி ஃபீல் பண்ணுறோம், எந்த மாதிரி உணர்வில் அதை அணுகிறோம் அப்படிங்கிற எப்படிங்கிற கேள்விக்கு பதில் சொன்னால் அது சந்திரன். ஆனால் எதை செய்ய போகிறோம், என்ன செய்ய போகிறோம், என்ன நோக்கத்துக்கு செயல்பட போகிறோம், எதை நோக்கி பயணப்படுறோம் அப்படிங்கிறது லக்னாதிபதி தான். ஸோ உங்கள் ஜாதகத்தில் லக்னாதிபதி எங்கே இருக்குது, அதுதான் உங்கள் வாழ்க்கையோட எய்ம். இதுக்கு தசாபுத்தி கோச்சாரம் எப்படி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுது, பாசிட்டிவாக ஹெல்ப் பண்ணால் அந்த விஷயத்தை நோக்கி நீங்கள் போய் ஜெயிப்பீங்க. இல்லை நெகட்டிவாக வழி நடத்துது, சரியில்லாமல் இருக்குது, நீங்களும் அதுக்கு ஆட்பட்டு பிரச்சனைகளில் மன உளைச்சல் ஆகுறீங்க அப்படின்னா அது தவறான பாதைக்கு கொண்டு செல்லும். ஸோ லக்னாதிபதி எந்த ஸ்தானத்தில், எந்த பாவத்தில், எந்த நட்சத்திரத்தில் இருக்குது அப்படிங்கிறது தான் உங்கள் லைஃப்பை முழுக்க முழுக்க தீர்மானிக்கும். உதாரணத்துக்கு நீங்கள் துலா லக்னம் அப்படின்னு வச்சுக்கலாம். உங்களுடைய லக்னாதிபதி ஏழில் போய் மேசத்தில் அமர்ந்திருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போது லக்னாதிபதி ஏழில் இருக்குது. அப்போது லக்னாதிபதி சமூகத்துக்கிட்ட போயிட்டார். லக்னாதிபதி சமூகத்தை ஃபேஸ் பண்ண ரெடி ஆகிட்டார், அதை நோக்கி பயணம் பண்ண போகிறாரு. அல்லது லைஃப் பார்ட்னர் கூட அவரோட வாழ்க்கையை ஸ்பெண்ட் பண்ண போகிறாரு. அப்படி இல்லைன்னா நண்பர்கள் கூடயோ அல்லது தொழில் பார்ட்னர் கூடயோ அவரோட லைஃப்பை ஸ்பெண்ட் பண்ண போகிறாரு அப்படின்னு அர்த்தம். ஸோ இதை தாண்டி அவரோட வாழ்க்கையில் பெரிய நோக்கம், பெரிய லட்சியம் எதுவுமே பெருசாக இருக்காது. இதுக்கு அவரோட தசாபத்தி கோச்சாரம் எந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறது தான் அவர் வெற்றி அடைகிறதும் தோல்வி அடைகிறதும் கஷ்டப்படுறதும் சந்தோஷப்படுறதும் அமையும். அதே மாதிரி லக்னாதிபதி போய் அமர்ந்த நட்சத்திரம் ஒரு அஸ்வினின்னு வச்சுக்கலாம். அஸ்வினி நட்சத்திரத்தோட பிளானட் எது அப்படின்னா கேது. அந்த கேது உதாரணத்துக்கு பத்தில் இருக்குன்னு வச்சுக்கலாம், கடகத்தில். ஸோ இவரோட நோக்கம் சமூகத்தை நோக்கி போகிறது. எதன் மூலயமா போவார் அப்படின்னா பத்தாம் இடத்தின் மூலயமா போவார். அதாவது தொழில் மூலயமா, கர்மஸ்தானத்தின் மூலயமா, அந்த கேதுங்கிற ஞானத்தின் மூலயமா சமூகத்தை நோக்கி போக ஆரம்பிப்பார் அப்படிங்கிறது தான் இவரோட இப்போ சொன்ன இந்த ஹாரோஸ்கோப்போட வாழ்க்கையோட லட்சியம். இது மாதிரி உங்களோட ஜாதகத்தில் லக்னாதிபதி எந்த ஸ்தானத்தில் இருக்குது, அந்த லக்னாதிபதி எந்த ஸ்டாரில் இருக்குது, இந்த ரெண்டு விஷயத்தை பொறுத்து தான் உங்களோட நோக்கம் அமையும். அதில் ஜெயிக்கிறீங்களா அல்லது தோக்குறீங்களா அப்படிங்கிறது நடைமுறையில் இருக்கிற தசாபுத்திக்கு நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அமையும். ஸோ லக்னாதிபதியை கவனிங்க, அதில் இருக்க பாசிட்டிவ் தன்மைகளை எடுத்து செயல்படுத்த ஆரம்பிங்க. அது மூலயமா ஒரு தொழிலை நீங்கள் உருவாக்கி அதில் நீங்கள் மனப்பூர்வமாக செயல்படும்போது நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நன்றி.